ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்ப உயிர்த்த நாமத்தினால இந்த சுவிசேஷ பயணத்திற்கும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் அற்புதமான நாளில ஆண்டவர் சொன்ன ஒரு சின்ன வார்த்தை நீ சுத்தமாக அவ்வளவுதான் மிக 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 சிறிய வார்த்தை இந்த வார்த்தை எவ்வளவா கிரிய செய்தது பாருங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வார்த்தை மட்டும் வந்தால் போதுமே மார்க்கு ஒன்றாவது அதிகாரி நாற்பது நாற்பத்தி ரெண்டு வாசிக்கும் பொழுது ஒரு கிறிஸ்துவோகி ஒரு இடத்துல வந்து அவருக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான் ஏசு கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு என்றார் இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று அவன் சுத்தமானான் அந்த காலத்துல குஷ்டரோகம் சொன்னா ஒரு பயங்கரமான ஒரு வியாதி அது ஊருக்கு வெளியே இருக்கணும் மக்கள் மதியில கலக்க கூடாது பெற்ற தாயோ பெற்றெடுத்த பிள்ளைகளோ அவர்களை மறந்து கட்டி விடுவார்கள் ரொம்ப கொடூரமான ஒரு சூழ்நிலை தனியாக ஒரு இடம் புதுசாக போட்டு வாழ வேண்டியதுதான் வாழ்க்கை மொத்தமும் இதை யாருமே விசாரிப்பார் இல்லை கேட்பார் இல்லை வரும்போது குரல் கொடுக்கணும் அவன் எந்த நிலமையில இருந்தானோ எவ்வளோ படிச்சுருந்தானோ பணக்காரனோ தெரியாது புஷ்டம் வந்துட்டா முடிஞ்சு போச்சு தீட்டு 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 அவனோட அங்கலாய்ப்பு கண்ணீர் எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாருங்கள் அந்த முழங்காலெலாம் மொட்டிலாம் போட முடியாது புடஞ்சி தூளாயிடும் மறுத்து போன சுரணை இல்லாத கால்கள் அவன் நேர ஆண்டோருக்கு முன்னால வந்து முழங்கால் படியிட்ட உடனடியாய் கர்த்தரோட உள்ள முருகி போனது எவ்வளோ ஒரு நம்பிக்கை எவ்வளோ ஒரு விசுவாசம் இவர் என்னை சுத்தமாக்க இவரால் முடியும் என்று முழங்கால் போட முடியாத சூழ்நிலை முழங்கால் போட்டான நம்மளுக்கு நல்ல முழங்கால் இருக்குங்க நம்ம இன்னைக்கு தான் போட்டிருக்கோம்மா சர்ச்சில் கணுக்கால் நிலைமையிலிருந்து முழங்கால் நிலைமைக்கு முன்னேறவில்லை என்றால் வாழ்க்கையிலே முன்னேற்றம் மாற்றம் மறுமலர்ச்சி வருவது எப்படி யோசித்து அவங்க பாக்கிறான் இவங்க பாக்கிறாங்க இல்லையா நம்மளுக்கு அப்படிதான் மற்றவனுக்காகவே வாழ்ந்து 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 செத்து போறது இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை இந்த ஒரு வாழ்க்கையே என் நேசருக்காய் ஏன் வாழக்கூடாது ஒரு முறை அந்த வாழ்க்கையை அவருடைய கருத்துல கொடுத்து பாருங்கள் அது அழகாய் நேர்த்தியாய் அற்புதமாய் சாட்சியாய் மாற்றுவாரே இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார் உன் ஆவியிலே ஏற்பட்ட உன் ஆத்மாவிலே ஏற்பட்ட சரீரத்தில் ஏற்பட்ட எல்லா விதமான குஷ்டரோகம் நீங்கும்படியாய் சுத்தமாக என்று சொல்லுகிறார் வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்க வாழ்க்கையில ஆவி சுத்திகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நீதிமொழிகள் இருபது இருபத்தேழு சொல்லுகிறது மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது அது உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் அப்ப நம்ம வாழ்க்கையில அவர் தான் இதை கொடுத்திருக்கிறார் இல்லையா அது சுத்தமாக வேண்டும் அது அசுசியாய் காணப்படாது ஏழு ஒன்றிலே வாக்கு தத்துவம் நமக்கு உண்டா இருக்கிறபடியினால் படியினால் பிரியமானவர்களே மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தல் பயத்தோடு பூரணப்படுத்த கடவும் இரண்டாவது ஆத்மா சுத்திகரிக்கப்பட வேண்டும் ஒன்று பேதிரு ஒன்று இருபத்தி ரெண்டு பிரகாரம் அப்ப நீதிமன்றிகள் பதினாறு ஆறு சொல்லுகிறது கிருபியினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும் யோவான் ஒன்று பதினேழு சொல்கிறது கிருபியும் சத்தியம் ஏசு கிறிஸ்தன் மூலமாய் உண்டாயின யோவான் சொல்லுகிறது சத்தியத்தினாலே மாசலாமினிய பரிசுத்தமாக்கும் வசனமே சத்தியம் அத ஆண்டு சொன்னாரு மூன்று யோவான் இரண்டுலே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று கடைசியாய் சரீரம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் அப்போஸ்தர் இருபத்தி ரெண்டு பதினாறு பிரகாரம் ஒன்று குறைஞ்சர் ஆறு பதினொன்று பிரகாரம் ஒன்று தசுரோனிக்கு ஐந்து இருபத்தி மூணு பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையிலே சரீரம் இன்னைக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டா பெரிய பரிசுத்தவம் நம்ம நம்ம காமிக்க விரும்புகிறோம் நல்லதுதான் இருக்கட்டுமே ஆனால் மனசு இருக்குதா வெள்ளையா மனித நேயத்தோடு இருக்க காக்கக்கூடிய சொல்லக்கூடிய எண்ணம் உள்ளம் இருக்கிறதா இந்த நாளில கர்த்தர் நம்ம பார்த்து சொல்லுகிறார் நீ சுத்தமாக உன் வார்த்தையிலே உன் செயலிலே உன் நடக்கையிலே சுத்தமாக உனக்கு வேண்டிய எதிர்கால வருங்கால வாழ்க்கையை கருத்தை கொண்டு வருவார் ஒரு விசை கண்களை லூயா அற்புதமான கூட திருநாளிலே எங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட அசுசி ஆவி ஆத்மா சரீரத்துல இன்றே சுத்தமாக்கப்பட வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா எங்கள் குறைகள் குற்றம் மன்னிங்க இதை கேட்டுக்கொண்ட பிள்ளையோட வாழ்க்கையில பெரிய மாற்றம் மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஏசு கிறிஸ்துவின் உயிர்த்திருந்த வளவன் நாமத்தினால இந்த தேவனத்தை செய்ய முடியும் திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபுத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே ஆமேன் ஆமன் கர்த்தருனே ஆசிரியர் மதிப்பாராக பிரைசலா